ஆ, நீ டூம்ஸ் மண்டேனா? கோவம் வந்துருச்சு, கோவம் வந்துருச்சு, உடனே தூங்கிடுவியான் மைலோ கோவம் வந்தா. ஏ சாமி, இங்க பாருங்க, கோவம் வருது, கோவம் வருது, கோவம் வந்துருச்சு, கோவம் வந்துருச்சு மைலோவுக்கு. மயிலே தங்கம் தங்கம் என் பட்டுக்குட்டி. சரி அக்கா மசாஜ் பண்ண, சரி மசாஜ் பண்ணி விட்றேன், மசாஜ் பண்ணி விட்றேன். இங்கே வா, மசாஜ் பண்ணி விட்றேன், மசாஜ் பண்ணி விட்றேன்டி உனக்கு. பட்டுக்கு நல்லா இருக்கா? சரி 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 சரி. சுகமாக இருக்கா? இங்கே எப்படி மூஞ்சியை கொடுக்குது பாருங்க, அப்படியே சொகுசு சுகமாக இருக்காடி. இப்படி செஞ்சா இப்படி செஞ்சால் சுகமாக இருக்கா? சரி சரி, இப்படியே செஞ்சுக்கிட்டே இருக்கட்டா? ஆ, செஞ்சுக்கிட்டே இருந்தால் வேறு வேலை இல்லையா? சரி சரி சரி. சோ பட்டு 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 மீசை மீசை ஏ மீசை.